கண்டிப்பா புளியங்குடிக்கு வாங்க. 3 வேளையும் உங்களுக்கு நிறைவான சாப்பாடு கொடுத்து உங்களுக்கு மகிழ்ச்சியான சின்ன சின்ன பசங்க பாத்தீங்களா, 3 நோட்ஸ் எல்லாமே எடுத்துட்டு வந்தீங்க. புக் நோட்லாம் எடுத்துட்டீங்களா? இங்க வந்து தான் படிப்பாங்க.
பையனுக்கு என்ன சாப்பாடுமா?
வாங்க பாத்துடலாம். ராமாத்தாக்கா காட்டுங்க. உதிரி உதிரியான சாதம், ஒயிட் ரைஸ் பண்ணியிருக்கோம். அது வந்துட்டு பாத்தீங்கன்னா சிங்கம் பிராண்ட் ரைஸ் அழகா பண்ணியிருக்கோம். இங்க வந்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்துட்டு சிக்கன் தண்ணி குழம்பு. இதோட பேர் என்னன்னா சிக்கன் தண்ணி குழம்பு. சிக்கன்லாம் போட்டு ரொம்ப தண்ணி ஊற்றி இது ஒரு அழகா வைக்கிறது. இது வந்து எப்படி வைக்கிறது அப்படிங்கிறது வந்துட்டு பாத்தீங்கன்னா நான் எப்படி சொல்றது இல்லை. வெங்காயம், தேங்காய், பெருஞ்சீரகம், பட்டை லவங்கம் எல்லாம் அரைச்சி அப்படியே ஊற்றிட்டு சிக்கனை வந்துட்டு நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிட்டு இதெல்லாம் ஒன்றா ஊற்றி சிக்கன் தண்ணி குழம்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி. இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டை லவங்கம், அதுக்கடுத்து ஏலக்காய், சுக்கு, இந்த மாதிரி இந்த கசகசா, இஞ்சி, வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம், தக்காளி இதெல்லாம் ஒன்றா வந்துட்டு ஏலக்காய் இது எல்லாமே வந்துட்டு ஒன்றா வந்து வதக்கிட்டு, சின்ன வெங்காயம், தக்காளி எல்லாமே ஒன்றா போட்டு வதக்கிடுவேன். அதெல்லாம் ஒன்றா அரைச்சி அதுக்கடுத்து எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, அதில் கொஞ்சோண்டு அந்த பட்டை லவங்கம் இதெல்லாம் போட்டு தாளிசம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் இதில் ஊற்றி நல்லா வந்துட்டு மசாலெல்லாம் போட்டுட்டு, மசாலுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மசால் நான் போடாமல் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா மிளகு, சீரகம், வெந்தயம், கொஞ்சோண்டு கருகப்பில்லு, புதினா, இஞ்சி, வெள்ளைப்பொடி இது எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு நான் வதக்கிட்டேன். வதக்கி அதை மிக்சியில் போட்டு அரைச்சி அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி இதெல்லாம் இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் கறி போட்டுட்டு நான் இந்த மாதிரி கிரேவி பண்ணியிருக்கேன். எல்லாரும் வாங்க சாப்பிடலாம். தங்கங்களா வாங்க சாப்பிடலாம். இங்க வாங்க. உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் சொல்லுதே, இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா புளியங்குடி, குற்றாலத்துல இருந்து 25-30 கிலோமீட்டருக்குள்ள தான் இருக்கும். எங்களை பார்க்காம நீங்க போக முடியாது. அதனால நீங்க கண்டிப்பா புளியங்குடிக்கு வாங்க. வாழ்க்கையில வெறுத்து இருக்கக்கூடாதுன்னு நினைக்காதீங்க. அப்படி நினைக்கிறவங்க பூராமே இங்க வரலாம். 3 வேளையும் உங்களுக்கு நிறைவான சாப்பாடு கொடுத்து உங்களுக்கு மகிழ்ச்சியான நிலையில கொடுக்குறேன். சிக்கன் தண்ணி குழம்பு ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. எதுக்கு துரத்துற? இந்தா இன்னும் வாங்கிக்கோ, இன்னும் வாங்கிக்கோ. ரெண்டா வேணா கேட்டா வாங்கிக்கோ. என்ன இது உனக்கு மட்டுமா? உங்க அம்மாக்கு
கொஞ்சம் தோசை
தோசை சுட்டு இருக்காங்களா?
இந்த பசங்கெல்லாம் பாத்தீங்களா? சின்ன சின்ன பசங்க பாத்தீங்களா? மூணு ஆங்கடா பாரு. இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகம். இந்த சின்ன பையன்லாம் பாருங்க. இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா காலையில வந்துட்டாங்க. புக்கு நோட்ஸ் எல்லாமே எடுத்துட்டு வந்தீங்க. புக்கு நோட்லாம் எடுத்துட்டு வந்துட்டீங்களா? இங்க வந்து தான் படிப்பாங்க. வெள்ளிக்கிழமை நைட் வந்துருவாங்க. இங்க படிச்சுட்டு சனிக்கிழமை இருந்துட்டு ஃபுல்லாவே இங்க இருந்துட்டு அம்மாட்ட வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாளை காலையிலேயே வந்து ஹோம்ஒர்க் எல்லாமே இங்கேயே பண்ணுவாங்க. அந்த மாதிரி இவங்களோட அம்மா அப்பா எல்லாருமே அனுமதி பண்ணி நம்மளோட கோவில் நம்ம சக்தி அம்மா பத்தி சொல்லிட்டு பிள்ளைகளுக்கு பூராமே ஆன்மீகத்தை வளர்த்துருக்காங்க. சரி தங்க சாப்பிடு. கறி சாப்பிடுவீல்ல? நல்லா சாப்பிடுங்க. வேணா வாங்கிக்கோங்கய்யா. கீழே போட்டுறாதண்ணே. சாப்பிடுறியா கறி? வேஸ்ட் ஆகக்கூடாது. நீ எத்தனை மணிக்கு வந்த?
மதியம்.
பெரிய நீ பார்க்கவே இல்லை.
இங்கே தண்ணி எடுத்து.
இன்னும் வாங்கிக்கயா. வயசு ஆகுது. எத்தனை வயசு? எத்தனை வயசு உனக்கு? 40 கிடையாதுன்னே. 35 வயசு ஆகுது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வேண்டாம் எனக்கு அம்மா போகுதுன்னு வந்திருக்கான். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா எங்கும் கிடைக்காத நிம்மதி இங்கே சக்தியம்மா தான் எல்லாமே அப்படின்னு நினைச்சிருப்பான். அப்படித்தான் நினைச்சிட்டு இருக்கான். அவனுக்கு தான் எல்லாமே. நான் அவனுக்காக நான் தான், அவனோட வாழ்க்கைக்கான முடிவு நான் தான். நீங்க இப்ப நிறைய சாப்பிட வச்சுக்கோங்க. காலையில இருந்தா இன்னும் காலையில இந்த குழம்பு தான் கொடுப்பாங்க. நிறைய சாப்பிட்டீங்கன்னா வேற குழம்பு கொடுப்பாங்க. எல்லாரும் குழம்பு காலியாக கூடாதுன்னு நினைப்பாங்க. நான் மட்டும்தான் காலியாகணும் பிள்ளைகளுக்கு அப்படின்னு நினைப்பேன். என்னோட பாடி கேட் காலையில 5 மணில இருந்து எனக்கு பாதுகாப்பா இருப்பான். காலையில இருந்து 5 மணில இருந்து நைட் வரைக்கும் நல்ல பாதுகாப்பு. அது என்ன சோறு குறைச்சிட்ட? சோறு மட்டும் குறைக்க கூடாதுடா. சாப்பாடு குறைச்சிட்டீங்கனால அவ்வளவுதான். இந்த பையன் இருக்கானா, இவனை பத்தி நான் அடுத்த நான் அன்னதானம் வைக்கல சொல்றேன். இவங்க அம்மா இவங்க அப்பா இந்த பையன் இப்ப என்கிட்ட எவ்வளவு உண்மையா இருக்காங்கிறத இந்த சொல்லணும். மூஞ்ச கட்டிக்கோ. போ, அடுத்து இன்னொரு நாள் சொல்றேன். உங்க அம்மா கடை.
40 கிலோ கறி எடுத்தேன். அதில் வந்துட்டு 15 கிலோ வந்து இந்த தண்ணி குழம்புக்கு செய்யறதுக்காக வச்சுக்கிட்டேன். 25 கிலோ வந்து இதுக்கு வச்சுருக்கேன். நான் பலமுறை சொல்லியிருக்கேன், உங்களுக்கு வந்து நான் சாப்பாடு விஷயத்துல மட்டும் வந்துட்டு பிள்ளைகளுக்கு வந்து நான் குறைய வைக்க மாட்டேன். கண்டிப்பா வந்து பயங்கரமா இருக்கும், பயங்கரமா கண்டிஷன் பண்ணுவேன். எதுல அப்படின்னு பாத்தீங்கன்னா பெண்கள் விஷயம், பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி, இங்க வந்து ஒழுக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா உலகத்துல என்னென்னமோ நடந்துகிட்டு இருக்கு, எவ்வளவு தவறுகள் நடந்துகிட்டு இருக்கு. அதுல பிளேட் வாங்கி நீ சாப்பாடு வாங்குதே, யார் சொன்னா? இவங்களுக்கு வந்து மாப்பிள்ளை பார்த்திருக்கேன். எந்த ஊர்? சிவகாசியா? திருத்தாங்கல். திருத்தாங்கல் சிவகாசி ஒண்ணுதான். திருத்தாங்கல்ல பார்த்திருக்கேன். வயசு இவங்களுக்கு வந்து 45. அவங்களுக்கு வந்து அந்த ஆணுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா 2 குழந்தைகள் இருக்கு. அவங்க வீட்டுக்காரர் வந்து வீட்டம்மா வந்து இறந்து போயிட்டாங்க. அதனால வந்துட்டு கல்யாண செய்தி நான் சொல்லுவேன். நீங்க எல்லாருமே வந்துட்டு வாழ்த்துக்கள் சொல்லுங்க. வரணுங்கிறதெல்லாம் இல்லை, வாழ்த்துக்கள் சொல்லுங்க. கமெண்ட்ல நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. என்னால வந்து அதுக்கான இன்னைக்குள்ள பதில் சொல்ல முடியல. நான் கண்டிப்பா வருங்காலத்துல சொல்றேன். நீங்க யாருக்கு என்ன பிரச்சனைனாலும் சரி, உங்களுக்கு வாழ பிடிக்கல, எனக்கு யாருமே கிடையாது, கடன் தொந்தரவு அதிகமா இருக்கு, எங்க ஓடி போயிடலாம், இப்படி என்ன தோணா சரி, புளியங்குடி பவானி அம்மன் கோயில் போடுங்க, அங்க வந்துடலாம். புளியங்குடிக்கு வாங்க. நான் சீக்கிரமா இன்னொரு நம்பர் தரேன். ஆனா நான் கண்டிப்பா வந்துட்டு அதை வந்துட்டு நான் ஃபோன் அட்டன் பண்ண மாட்டேன். வாட்ஸ்அப், நீங்க வாட்ஸ்அப்ல எப்போ பேசினாலும் அதுக்கான ரீசன் சொல்லி நான் உங்களுக்கு பதில் சொல்லி நான் உங்களை அங்க வர சொல்றேன். இப்படி நிறைய பேர் இருக்காங்க இந்த உலகத்துல, நிறைய பேர் கஷ்டப்படுறீங்க. கண்டிப்பா வாங்க, அம்மா நான் இருக்கேன். கீழே போட்டுறாதீங்க. இந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா பேர் வந்துட்டு சித்ரா. இவங்களோட பேர் சித்ரா. இவங்க ஊர் வந்து மாங்குடி. கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கோயிலுக்கு வந்தாங்க. வீட்டுக்காரர் குடிச்சிட்டு இருந்து ரொம்ப பிரச்சனை பண்ணி அதுக்கப்புறம் இங்க வந்திருந்தாங்க. 2 பொண்ணு ஒரு பையன். பெரிய கஷ்டத்துல வந்திருந்தாங்க. அப்ப நான் சொல்லியிருந்தேன், நான் உன்னை பாத்துக்கிறேன், உன் பிள்ளைகளை படிக்க வைக்கிறேன், உன் குடும்பத்தை நான் பாத்துக்கிறேன்னு. இந்த பொண்ணு வந்து கிறிஸ்டின், அவ்வளவுதான். ஆனா இந்த பொண்ணு நம்பவே இல்லை. ஆனா இப்ப அந்த பொண்ணே சொல்லுவா, நீ வரும்போது என்ன நினைச்சு வந்த?
இது பெருசா இப்படிலாம் இருக்காது, இதெல்லாம் பொய்யா இருக்குமோ, நம்பிக்கை இல்லாம தான் இந்த ஆத்தா கிட்ட வந்தேன். ஆனா வந்ததுக்கு நிறைய அதிசயங்களும் அற்புதங்களும் அம்மா நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என் பிள்ளைகள் 3 பிள்ளைகளை படிக்க போடுறாங்க.
ஒரு பொண்ணு படிச்சு எம்ஏ படிச்சுட்டு 15,000 ரூபாய் சம்பளம் வாங்குறான். பையன் சிஏ ஆடிட்டிங் படிச்சிருக்கான். 2 லட்ச ரூபா கட்டி படிக்க வச்சிருக்காங்க. சென்னையில படிச்சுக்கிட்டு இருக்கான். இன்னொரு பொண்ணு கோயம்புத்தூர்ல கொங்குநாடு காலேஜ்ல ஆடிட்டிங் தான் படிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ எனக்கும் ஹாஸ்பிட்டல் செலவு, நேத்து கூட ஆஸ்பத்திரில இருந்து டிஸ்சார்ஜ் ஆகல 30,000 ரூபாய் செலவு பண்ணி ஆஸ்பத்திரில இருந்து ரத்தம் கொடுத்து தான் கூட்டிட்டு வந்திருக்காங்க. நான் பெருசா நம்பல, ஆனா இந்த மாதிரி ஒரு ஜீவன் இருக்குமா நம்பிக்கை இல்லாம தான் வந்தேன். ஆனா நம்பிக்கைக்கு முக்கியமான இடம் அந்த ஆத்தால மாதிரி எந்த உலகத்துல இருக்காது. இந்த ஆத்தால தேடி வாங்க, உங்களுக்கு எல்லா விதமான அற்புதமும் அதிசயமும் கிடைக்கும், நல்லாவும் இருப்பீங்க.
இந்துவா கிறிஸ்டினா?
நான் ஆனா கிறிஸ்டினுங்க. எனக்கு வந்து 3 வருஷத்துக்கு முன்னாடியே என் பொண்ணுக்கு நகை 10 பவுன் நகையை எடுத்து வச்சு என் கையிலே கொடுத்துட்டாங்க. உன் பொண்ணை நான் கல்யாணம் பண்ணி தரேம்மா, உனக்கு நான் தாயா இருக்கேன், எல்லாமே நான் பாத்துக்கிட்டே இருந்தாங்க. நான் அம்மாவை நம்பி வந்தேன், நான் நல்லா இருக்கேன், நீங்களும் அம்மாவை நம்பி வாங்க. இப்படி ஒரு ஜீவன் கிடைக்கிறதுக்கு நமக்கு ஒரு அதிசயமும் அற்புதமும் தான். வந்து சேருங்க.
இவங்க பேர் சித்ரா, மாங்குடியில இருக்காங்க. நம்ம விருதுநகர் மாவட்டம் தளவாய்புரம் பக்கத்துல இருக்கிற மாங்குடி. வெள்ளி செவ்வாய் 3 ஞாயிறு தொண்டு செய்ய வந்துருவாங்க. அவங்க பொண்ணு படிச்சுட்டு படிக்க வச்சுட்டு வேலை பார்த்துட்டு இருக்கா. சின்ன பொண்ணு வந்து இப்போ கோயம்புத்தூர்ல படிச்சுட்டு இருக்கா. அவங்க வீட்டுக்கார பத்தி சொல்லவே தேவை.